ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ஒரு சூப்பரான க்ரீமியான ஒரு potato cheese ball snacks recipe தாங்க பார்க்க போகிறோம். நல்ல க்ரீமியாக சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு ஒரு அஞ்சு உருளைக்கிழங்க இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறேன். இது நல்லா குலைவாக வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை ஒரு ஃபோர்க் இல்லைன்னா ஒரு மேஷர் வச்சு நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டுறலாங்க. இதை நல்லா மேஷ் பண்ணிடுங்க. கட்டிகள்லாம் எதுவுமே இல்லாத அளவுக்கு இதை நம்ம இந்த அளவுக்கு மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக கேப்சிகம் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கால் கப் அளவுக்கு கால் கப்பு அளவுக்கு கார்ன் சேர்த்துக்கிறேன். நான் சேர்த்துருக்க கார்ன் வந்து ஸ்வீட் கார்னு. கார்ன் கேப்சிகம் எல்லாமே ஆப்ஷனல் தான், இல்லாட்டி நம்ம உருளைக்கிழங்கு மட்டுமே சேர்த்துக்கலாம். இது கூட பொடி பொடியாக கட் பண்ண மல்லி இலை, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், இந்த உருளைக்கிழங்குக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இதை கைகளை வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விடும்போது நம்ம எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வரும். கார்ன்ஃப்ளவர் உருளைக்கிழங்கு நல்லா எல்லாம் சேர்ந்து நல்லா பைண்ட் ஆகி வரணுங்க. பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு நம்ம மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பவுலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது நல்லா ஒரு ஸ்பூன் வந்து நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். நம்ம ஆல்ரெடி மசிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்குலேருந்து கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி பால்ஸ் மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். இது லைட்டாக இந்த மாதிரி கைகளை வச்சு அழுத்தி விட்டுக்கலாம். உள்ளே நாம் இப்போ சீஸ் வைக்க போகிறோம். அந்த அளவுக்கு இதை லைட்டாக அழுத்தி விட்டுடலாம். சீஸை நான் ஆல்ரெடி க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை உள்ளே வச்சு அப்படியே இதை க்ளோஸ் பண்ணிடலாங்க. இதை ஃபுல்லாக சீல் பண்ணிடலாம். இந்த உருளைக்கிழங்கை வச்சு நல்லா இந்த மாதிரி சீல் பண்ணி இந்த உருண்டைகளாக இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்மளோட சீஸ் பால் ரெடி ஆயிடுச்சு. இதை ஆல்ரெடி நம்ம கரைச்சி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் மாவில் டிப் பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவை லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது சீக்கிரமாக உள்ளே அடியில் தங்கிரும். இந்த மாதிரி அதில் டிப் பண்ணி எடுத்து நமக்கு பிரெட் க்ரம்ஸில் இந்த மாதிரி கோட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி எல்லா சைடும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க. எக்ஸஸாக இருக்கிற பிரெட் க்ரம்ஸை தட்டி விட்டுறலாம். இப்போ சூடான எண்ணெயில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க எல்லா பால்ஸையுமே உள்ளே சேர்த்துக்கலாங்க. சூடு ஆனதுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. அப்போ தான் நமக்கு நல்லா செவந்து உள்ள சீஸ்லாம் நமக்கு மெல்ட் ஆகி வரும். நம்ம அதிகமான ஹீட்டில் வச்சு பொரித்தோம் அப்படின்னா சீக்கிரமாகவே செவந்துடும். உள்ளே வந்து சீஸ் வந்து மெல்ட் ஆகாமல் இருக்கும். நல்லா இந்த மாதிரி லைட்டாக திருப்பி விட்டு பொறுமையாக குக் பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி செவந்து வந்ததுக்கப்புறம் இதை நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்மளோட சீஸ் பால் சூப்பராக ரெடியாகி வந்துருச்சுங்க. இதை ஒரு கெச்சப் கூட வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்கள் வீட்டு குட்டீஸ்லாம் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இதில் உருளைக்கிழங்கு, கேப்சிகம் இந்த மாதிரி எல்லாமே சேர்த்துருக்கும் போது நமக்கு ஹெல்த்தி தான். உங்களுக்கு எண்ணெயில் பொரிக்க வேணாம் அப்படின்னா கூட நீங்கள் பணியாரக்கல்லில் கூட இதை நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்ல க்ரீமியாக டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த சீஸ் பால் ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.